இல்லான் முனிவர் கூழாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாமேற்ப தண்ணீரென்னை கருளி தன் கருணை வெல்ல.
யூடியூப் சேனல் சில நொடி பொழுதுகளில் உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய தன்மையை பெறுகிறது. ஐயா சண்முகம் ஐயா வாங்க, ஒரு நாலு பேர் வாங்க ஐயா, வாங்க ஐயா, எல்லா அடியார்கள் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய ஓம்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஹர நம பார்வதி பதையே. அரோகர அரோகர அரோகர. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு, நால்வர் பெருமக்கள் திருவடிகளுக்கு, நால்வர் பெருமக்கள் திருவடிகளுக்கு, மாணிக்க வாசக பெருமான் மலரடிகளுக்கு, மாணிக்க வாசக பெருமான் மலரடிகளுக்கு, மாணிக்க வாசக பெருமான் மலரடிகளுக்கு திருச்சிற்றம்பலம். அரோகரா.
சிறப்பு.
சிவனடியாருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து நியூ யூடியூப் சேனலு. ஸோ இது வந்து உடனே சர்ச் பண்ணால் கிடைக்காது. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்ச வரையும் கொடுத்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு அந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சேனலும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். நன்றி. இந்த வாய்ப்பினை கொடுத்த சிவகுமார் ஐயாக்கும், மாணிக்கவாசகர் பெருமானுக்கும், அண்ணாமலையாருக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இருக்கிறவங்க எல்லாருமே அந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறைன்னு போட்டு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா அப்போ நம்ம உடனே உடனே நமக்கு அது வந்து நிறைய பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால எல்லாருமே இருக்கக்கூடியவங்க நம்ம அதை கொஞ்சம் செஞ்சு பார்க்க வேணும்.
பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண நம்ம கான்டாக்ட் இருக்க எல்லாருக்கும் அப்படி சப்ஸ்கிரைப் அப்படியே பண்ணிடலாம். எல்லாருக்கும் போய்க்கிறாங்க.
லிங்க் கொடுத்துறாங்க.
சிறப்பு.